ஹல்லேலூயா. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலைவேளை உங்களை யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த 6ஆம் மாதம் விசுவாசத்தில் நாம் பலனடைகிற மாதம், விசுவாசத்தில் இன்னும் நாம் கிட்டி சேருகிற மாதம், விசுவாசத்தில் எல்லாம் பெற்றுக்கொள்கிற மாதம். அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையிலே இந்த மாதத்திலே நீங்கள் நிச்சயமாக இதுவரை இல்லாத ஒரு மேன்மை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போறீங்க. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவர் வார்த்தை விசுவாசிங்க. நேற்று இரவு வரைக்கும் கூட விசுவாசத்துக்கு விரோதமான சூழ்நிலை இருக்கலாம். மனக்கலங்காதிருங்கள். இந்த காலையிலே கர்த்தர் உங்களோடு பேசுகிறார் பாருங்க. தேவனுடைய தீர்க்க தரிசனமான வார்த்தையை ஆண்டவர் சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். மேலும் நீங்கள் விசுவாசமுள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளெல்லாம் பெறுவீர்கள் என்றார். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பர்த்திமேயு என்ற ஒரு குருடன் கூப்பிடத் தொடங்கினான். தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று ஜெபிக்கிறான். ஆனால் அவனுடைய ஜெபத்துக்கு அதிகமான தடை வருகிறது. அவனை அநேகர் அதட்டுகிறார்கள். ஆனாலும் அவன் மிகவும் அதிகமாய் கூப்பிட்ட உடனே ஆண்டவர் அவன் கண்களை தொட்டு அற்புதம் செய்கிறார். ஜெபத்தில் கேட்டான், பெற்றுக்கொண்டான். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே இதுவரைக்கும் இல்லாத ஒரு விசுவாச ஜெபம் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்போஸ்தலனாகிய பேதுருவை சிறைச்சாலையிலே போட்ட பொழுது சபையார் இணைந்து கூடி விசுவாசமாய் ஜெபிக்கிறார்கள் என்று அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே ஆதி அப்போஸ்தலர் காலத்தின் விசுவாச ஜெபத்தின் கூட்டத்தை பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் சபையாய் ஜெபிப்பது விசுவாசம், குடும்பமாய் ஜெபிப்பதில் விசுவாசம், தனியாய் ஜெபிப்பதில் விசுவாசம். இப்படி நாம் கர்த்தருடைய சமூகத்திலே ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம், ஒரு தேவை, ஒரு காரியம் நமக்கு கைகூடி வரணும், ஒரு வியாதி சுகமாக, ஒரு பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரணும், ஆசீர்வாதம் வரணும், இத்தனை நாட்கள் ஜெபித்தும் ஒன்றும் இல்லையே அப்படின்றத நிறுத்திட்டு இன்று முதல் அதிக விசுவாசத்தில் நான் ஜெபிக்க போறேன். பேதுருவை விடுவித்து உயிரோடு கொண்டு வந்தவர், கண்களை தொட்டு பிரகாசமாய் மாற்றினவர் என் வாழ்க்கையை அற்புதமாய் மாற்றப் போகிறார் என்று விசுவாசிக்கிறீங்களா? இந்த ஜெபத்தை ஏறெடுக்கும் பொழுது இனி உங்கள் தனிப்பட்ட ஜெபத்திலே, குடும்ப ஜெபத்திலே விசுவாசம் பெருகட்டும். ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ, எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் கர்த்தர் நிறைவேற்றுவார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, ஜெபத்தில் கேட்கிறவைகளை பெற்றுக்கொள்ளச் செய்கிறவரே, இப்பொழுது எங்களுடைய ஜெபத்தில் ஒரு மாற்றம் வரட்டும், ஒரு முன்னேற்றம் வரட்டும், ஒரு மேன்மை வரட்டும். இத்தனை நாட்கள் ஜெபித்த ஜெபத்தை விட இன்று முதல் விசுவாசம் பெருகட்டும். நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம், நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கேட்கிறதை, நாங்கள் இதுவரை ஜெபித்ததை, இந்த நாளிலிருந்து ஜெபிக்கிறதை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம், நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம். எங்கள் பிள்ளைகள் காரியம், குடும்பத்தின் காரியம், சம்பாத்தியின் காரியம், ஆசீர்வாதமான காரியங்கள், விடுதலையின் காரியங்கள், வெற்றியின் காரியங்கள், ஒவ்வொரு காரியம், சரீரத்தில் சுக பலன் ஆரோக்கியம், ஆண்டவரே கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு, இப்படி பல விதத்தில் காரியங்களை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் உம்மிடத்தில். அதிலே ஒரு விடுதலை இன்று முதல் கட்டளையிடுகிறீர் என்று விசுவாசித்து பெற்றுக்கொள்ளுகிறோம். அந்த நன்மைகள், அந்த விடுதலைகள், அந்த சுகபலன் ஆரோக்கியம், அந்த ஆசீர்வாதம், அந்த வெற்றி எங்கள் பிள்ளைகளுக்கும் குடும்பத்துக்கும் சந்ததிக்கும் சபைக்கும் நீர் கட்டளையிடுகிறீர். உமக்கு நன்றி. சத்துரு இதுவரை குருடாக்கின விசுவாசத்தை, இதுவரை சிறைப்படுத்தின அந்த விசுவாசத்தை இயேசுவின் நாமத்தில் நீர் விடுவித்து எங்களை ஆசீர்வதிக்கிறீர். உமக்கு நன்றி. வியாதிகள் இப்பொழுது சுகமடைவதற்காய் நன்றி. கர்த்தர் சுகத்தை கட்டளையிடுகிறீர். விசுவாசிக்கட்டும். இப்பொழுது இந்த வியாதி இன்று முதல் சுகமடைந்தது என்று நன்றி சொல்லட்டும். இயேசுவின் மூல தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இந்த விசுவாச ஜெபம் கேட்கப்பட்டதற்காய் நன்றி. பெற்றுக்கொண்டு உமக்கு நாங்கள் சாட்சி சொல்ல உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. விசுவாசமாய் நாம் ஜெபித்திருக்கிறோம். நிச்சயம் உங்களுக்கு தேவன் அற்புதம் செய்வார். ஆமென்.